பிஸ்மில்லா. இது அல்லாஹ்வுடைய உதவியால் இது ஜும்மா மஸ்ஜித். ஜும்மா மஸ்ஜிதுடைய கேட் நம்பர் 2 இது. ஜும்மா மஸ்ஜிதுக்கு உள்ளே வர்றதுக்கு ஒரு 3 கேட்டு வழியாக உள்ள வரலாம். ஒரு கட்டடத்தை கட்டி அந்த கட்டடத்துடைய அவங்களுடைய திங்கிங் பாருங்க. 400 வருஷத்துக்கு முன்னாடி, 1000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினாலும் நல்லா கட்டிருக்காங்க. இவங்களுடைய கட்டிடக்கலையை 2017 நினைக்கிறேன் யுனெஸ்கோ வந்து அங்கீகரிச்சிருக்கு. உலகத்தில் பார்க்கப்பட வேண்டிய கட்டிடக்கலைன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்குது. யுனெஸ்கோ அறிவித்த இடம் அந்த இடம். செங்கோட்டை இதெல்லாம் ரெக்கார்டில் இருக்குது. அந்த தகவலை பார்க்குறேன்டா விக்கிபீடியாவில் போய் பாருங்கள். அதில் தமிழ்லையும் பார்க்கலாம், இங்கிலீஷ்லேயும் உள்ளதுலையும் பார்க்கலாம். இவங்க கட்டிருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி அந்த காலத்தில் 400 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியா இண்டிபெண்டன்ஸ் ஆகாத காலம், எல்லாமே ஒன்றா இருந்த காலம். அந்த காலத்தில் முகலாயர்கள் ஆட்சி செஞ்சுருக்காங்க. அவங்க எல்லாமே ஆப்கானிஸ்தான்லேருந்து வந்தவங்கன்னு நினைக்கிறேன். அது ஆப்கானிஸ்தானில் வந்தவங்கன்னு நினைக்கிறேன், தெரியலை எப்படி ஹிஸ்ட்ரி கரெக்டாக தெரியல எனக்கு. கட்டிருக்காங்க பள்ளிவாசல் அவ்வளோ அழகாக கட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பள்ளிவாசல் உள்ள ஒரு 5 லைன் நிற்கலாம். அடுத்து கட்டிடங்கள் ஒவ்வொரு தூண் சைடு அது மாதிரி அமைச்சிருக்காங்கல்ல, அதில் கிட்டத்தட்ட ஒரு 5-3 லைன் நிற்கலாம். ஒரு லைனுக்கு 100 பேர் நின்று தொழுவலாம். அப்படி கால்குலேஷன் பண்ணும்போது 10 லைனு அப்படி அந்தந்த இடங்கள் இடித்தாலும் கூட ஒரு 800 பேர் ஒரே நேரத்தில் நின்று தொழக்கூடிய வசதி இந்த ஜும்மா பாஸ்கில் இருக்குது. அதே போல் வெளியில வறண்டாவில் கிட்டத்தட்ட 5000 பேர் தொழுவலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவ்வளோ பெரிய வறண்டா, மொத்தமும் 5000 பேர் கணக்கு கால்குலேஷன் சொல்கிறாங்க தொழக்கூடிய இடம். எப்படி அந்த சிந்திச்சு அவங்க ஆக்ராவை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க இங்கே வந்து கட்டி அவங்க ஆட்சி நிர்வாகத்தை டெல்லிக்கு மாற்றலான்னு பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது ஹிஸ்ட்ரியில் படித்தேன், என் மண்டையில் ஃபுல்லாக உட்காரலை. திருப்பி நம்ம திருப்பி அடுத்து படித்தா அதை விளங்கிக்கணும்னு வச்சுங்களேன். இப்போ எப்படின்னாக்கா ஒன்று ஒன்று எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் முடிஞ்சாக்கா விக்கிபீடியா அந்த சைடில் போய் பார்த்து படிச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு தான் சொல்கிறது. ஏண்டா சொல்லும் போது நம்மளுடைய வார்த்தையும் கரெக்டாக இருக்குன்னு மக்கள் அதை நம்மளை நம்பி பார்க்குறாங்க. அவங்க நம்புறவங்களுக்கு நம்பிக்கையான தகவலாக இருக்குன்னு அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். ஓகே, எனிஹாவ் வாழ்த்துக்கள். அந்த உள்ள எப்படின்னா அந்த 400 வருஷத்துக்கு முன்னாடியே பளிங்கிகள், பாறாங்கல் சொல்லுவாங்கல்ல, என்ன சொல்றது, இது பளிங்கிகள்னு சொல்லலாம். வேற எப்படி சொல்லலாம்னு சொல்ல, செலவுகள் இப்போ உள்ளது அதை விட பாறைக்கல் அந்த மாதிரி வச்சிருக்காங்க. நல்லா அழகான முறையா இருக்குது. மார்பிள்ஸ் அது ஓகே, டக்குன்னு எனக்கு சொல்ல தெரியல. மார்பிள்ஸில் கட்டிருக்காங்க உள்ள எல்லாமே. ஒரு இடம் மெம்பரு அசத்து நிற்கக்கூடிய இடம். பாக்கி சுத்தம் இல்லாமல் இருக்கக்கூடாது, சுத்தம் ஈமான்ல முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரபி வார்த்தைகள் எழுதியிருக்காங்க. பாக்கி அர்த்தங்கள் எனக்கு அர்த்தம் புரியலை, ஆனால் படித்தேன். அதையும் நான் என்னுடைய யூடியூப்க்காக எடுத்திருக்கேன். என்னுடைய நண்பருடைய மொபைல் எடுத்திருக்கேன். அவர் அனுப்பின பிற்பாடு நான் எல்லாத்தையும் நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். வேணுங்கிறவங்க விரும்பக்கூடியவங்க யூடியூப்பில் பார்த்துங்க. யூடியூப்புடைய தகவல்கள் யூடியூப்பை பார்க்கக்கூடியவங்களுக்கு தெரியும், யூடியூப்பில் பார்த்துங்க.
என்னுடைய தகவல் முற்றிலும் கரெக்டான இன்ஃபர்மேஷனாக இருக்கும். எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் தப்புன்னா நீங்கள் யார் சுட்டி காட்டினாலும் அதை நான் டெலீட் பண்ணிவிடுவேன். என்னுடைய ஃபேஸ்புக் பேஜ்லேயும் சரி, எத்தனோ சகோதரர்கள் சொல்லுவாங்க அது அப்படின்னா இது எப்படின்னு சொல்லிட்டு தகவல் சொல்லுவாங்க. உடனே அவங்கள்ட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டு நான் டெலீட் பண்ணிவிடுவேன். ஏண்டாக்கா ஒரு தவறான தகவல் மக்களுக்கு போகக்கூடாதுன்னு என்ன எண்ணம். எப்போதுமே முடிஞ்ச அளவுக்கு நம்ம நல்லபடியாக வாழணும்னு மக்களை, மனுஷர்கள் தான் வெரி இம்பார்ட்டன்ட். உலகத்திலேயே லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான படைப்புகள் படைச்ச இறைவன் நம்மளை மனுஷனா, ஆறறிவு உள்ள மனுஷனா உலகத்துல உயர்ந்த வர்க்கமா படைச்சிருக்கான். ஜின்னு வர்க்கம் எல்லாத்தையும் படைச்சிருக்கான் ஆண்டவன். நம்ம மனுஷ வர்க்கத்தை படைச்சு தனக்கு நன்றி செய்யறதுக்காக எல்லாம் படைச்சிருக்கான். எல்லாம் பறக்க செய்யட்டும். ஹாய் கேச கேச, எல்லாமே டூர் வராங்க, எல்லாமே கூட்டம் கூட்டமாக வந்துட்டு இருக்காங்க. ஓகே, நாங்கள் நண்பர்களோட கிளம்பிட்டோம். இது காதர் ஹுசேன், மற்ற அப்துல்லா, நம்மளுடைய நண்பர் ஹாஜா, பாபு, பாபு அறிவு களஞ்சியம் பாபு அவர். ஓகே, என்ன பாபு டேலண்டா நான் டேலண்ட்னு சொல்லணும். நான் இப்போ தான் சொல்கிறேன், எதாவது உண்மையை சொல்லணும்னு சொல்லிட்டு. அது எப்பவுமே உள்ளது. ஓகே, டவர் டிக்கெட்டு என்னம்மா இது? டவர் டிக்கெட் நான் மேலேயும் போகலாமே. இதில் என்ன மனோரா உடஞ்சி இருக்குது என்னன்னு தெரியல. எங்க ரெண்டு சைடில் எல்லாமே கட்டுறதை திருப்பி ஏன் டெல்லி நிர்வாகம் இதை திருப்பி சீரமைக்கலைன்னு தெரியலை. சீரமைக்கல ஏன்டா மக்களுடைய டூரிஸ்ட் பிளேஸு வேர்ல்டு யுனெஸ்கோ அறிவிச்சிருக்குது, பார்க்கப்பட வேண்டிய விஷயம் சரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்குது. இந்த இடத்த ஏன் அவங்க கவனிக்கலைன்னு தெரியல. முடிஞ்சால் அவங்களுடைய கவனத்துக்கு போகிறதுக்கும் தமிழ் மக்கள் பார்க்கக்கூடிய மக்கள் நீங்கள் போஸ்ட் பண்ணுங்க. தனியாக ஸ்க்ரீன்ஷாட் ஷூட் பண்ணி அதெல்லாம் போடுங்க. இந்தாங்க, டக்குன்னு அப்படி எடுக்க முடியாது, எடுத்து காட்டுறேன், அதையும் எடுத்து காட்டுறேன். जी भाई, जी जी, ओके, जाके जाके, ओके, सॉरी भाई, सॉरी, हम नहीं देखा, माफ करो. ஓகே, பள்ளியாசலுடைய இது எந்த சைடுன்னு தெரில. நாங்கள் இது ஒரு ஹால், இந்த மாதிரி பள்ளியாசல் சைடில் நின்று தொழுறதுக்கும் இருக்கும். ஆனால் லேடிஸ் ப்ரேயர் ஹால்னு இல்லை. ஆனால் இப்போ தொழுறாங்க, மக்கள் தொழுறாங்க. வந்து எல்லாம் நன்றி செய்யறதுல, அழகா நன்றி செய்யறதுல தப்பு இல்லை. எல்லாம் அவங்களுக்கும் பறக்க செய்யட்டும் நம்ம சொல்லி துவா செய்வோம். இந்த இங்கே வந்து போட்டு செருப்பை கையில் தூக்கிட்டு போயிடுங்க அப்படிங்கிறாங்க. செருப்பை தூக்கிட்டுலாம் போகிறதுலாம் அந்த காலம்லாம் போயிடுச்சு. நல்லா அங்கங்கே போட்டு வந்து ரொம்ப ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு டேட்டியாக போட்டு வர முடியாது போல இருக்குது. இல்லை விற்கிறதுன்னு நினைக்கிறேன், ஷாப்பு விற்கிறதுக்காக உள்ளது. அந்த மனோராவுடைய டிசைன் வச்சுருக்காங்க நிறைய. அந்த படிகளை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. என்னம்மா அது? என்னது துண்டா மஃப்ளரா?
இல்லைண்ணா, கைலி உள்ள போகணும் புர்கா முஸ்லீம்.
ஆ, விற்க அப்படியா? ஓகே ஓகே, அப்படியா? அந்த மாதிரி தேவையில்ல. சரி சரி, ஓகே.
வெள்ளைக்காரங்களாம் வர்றாங்கல்ல, அவங்களுக்கு புர்கா மாட்டு ஆம்பளைங்க வந்தாங்க கைலி.
ஒரு ஓகே, அப்படியா? ஓகே, மாஷா அல்லா.
வெள்ளைக்காரங்க வந்தாங்க.
ஓகே ஓகே ஓகே, இது புது தகவல். இப்போ நண்பர் சொன்னார், ஃபுல்லாக அரை ட்ரெஸ்ஸில் வரவங்களுக்கு அவங்களுக்கு இந்த மாதிரி கைலி கட்டிக்க வேண்டியது, கைலி கட்டிக்க வேண்டியது. பெண்கள் ஆஃப் ட்ரெஸ்ஸில் வரவங்களுக்கு இந்த மாதிரி புர்கா போட்டு தான் உள்ளே போகணும். ஆஃப் ட்ரெஸ்ஸில் உள்ள முடியாது. 50 ரூபாமா அஞ்சுக்கு.
அந்த பள்ளியாசலுடைய இந்த இருக்க வேர் ஹவுஸ் வாஷப் இந்த இருக்குமா, பாத்ரூம் இருக்குமா? இல்லைண்டாப்ல கூப்பிடுங்க. காசுன்னு நினைக்கிறேன். பை பாத்ரூம் கா பைசா ஆ கொடுத்து போயிட்டு வந்துடலாமாம்மா. அந்த பாத்ரூம் அது கீழே பள்ளியாச இருக்கு, கீழே உள்ள வரும்போது பாத்ரூம் இருக்குது. சில்லறை இல்லையம்மா என்கிட்ட 500 ரூபா இருக்குமா? ஜிபே இருக்கான்னு தெரியல பத்திரிக்காக யாரு? ஓகே, யூடியூப் இது படி கிட்டத்தட்ட ஒரு எத்தனை படி இருக்கும்? 1 2 3 4 5 6 7 8 9 10 12 13 14 15, கிட்டத்தட்ட 30 படி இருக்கும். 15 மல்டி 2 30 படி இருக்கும். படி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த என்ட்ரன்ஸ் இது நாங்கள் மூணாவது கேட்டு வழியாக வந்தோம். இந்த என்ட்ரன்ஸு டெல்லியுடைய அழகை பாருங்க. இது சவுத்து டெல்லியை விட பெட்டர். சவுத்து டெல்லியில் அவ்வளோ கொஞ்சம் என் மனசு திருப்தி ஆகலை, இந்த இடம் திருப்தியாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷம். பார்க்கக்கூடிய சகோதரர்களும் வாழ்த்துங்கள், நல்லா இருக்கட்டும், எல்லா மக்களும் நல்லா வாழட்டும். எல்லா மக்களும் நம்ம காலத்தில் வாழ்ந்தாங்க, நம்மளுடைய நூற்றாண்டில் வாழ்ந்தாங்க, நம்ம சமகாலத்தில் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வாழ்த்துங்க, எல்லாரும் வாழ்த்துங்க, நல்லா இருக்கட்டும், எல்லா மக்களும் நல்லா இருக்கட்டும். ஆனால் இந்த டிராஃபிக்கு எல்லா இடத்துலையும் ஜாம் ஆகுது. டிராஃபிக்காக வேறு ரூல்ஸ் போடணும், அதான் பெஸ்ட்டு. எந்த ஒரு நாட்டில் நான் பார்த்தேன், ஈரானில் பார்த்தேன். அவங்க என்ன செய்கிறாங்க, நம்பர் பிளேட் கொடுக்கும்போது அதில் கொடுத்துருவாங்க, பச்சை பிளேட்டு, ஊதா பிளேட்டு, ஆரஞ்சு கலர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆரஞ்சு கலரு இந்த டேட்டில் இந்த தெருவுள்ள இந்த கடத்தர் உள்ள வரக்கூடாது அப்படின்ட்டு. அப்போ இந்த கடத்தரில் வரணும் அப்படின்ட்டாக்கா அவங்க என்ன செய்யணும், வாடகை டெக்ஸியில் வரணும், டெக்ஸியில் அலௌடு. அப்படி இல்லைன்றாக்கா அந்த கலர் இருந்தால் தான் அந்த மார்க்கெட்டில் போகணும். அந்த மாதிரி சிஸ்டம் வச்சுருக்காங்க. ஓகே, சந்தோஷம். அடுத்து டூரிஸ்ட்டாக வந்துட்டு இருக்காங்க பாருங்க, பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வராங்க. இங்கே ஒரு பியூட்டி என்னண்டாக்கா குளிர்காலமாக இருக்கிறதுனால. ஆமாத்தா, போன தேவையில்லத்தா, நீங்களும் போறீங்களா? கிறிஸ்துவம் எல்லா இடத்துலையும் கிறிஸ்துவம் இருக்குது. அது வர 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 பிள்ளைங்க ஸ்கூல் சொல்ல வந்த ஸ்கூலு, அந்த ஸ்கூல் எப்படின்னாக்கா மத்தியானம் 2லேருந்து இரவு 7 மணி வரைக்கும் ஸ்கூல். அதுக்கு பிறகு ஸ்கூல் இல்லை. அந்த மாதிரி ஒரு சிஸ்டம். காலையில் குளிராக இருக்கிறதுனால மக்கள் முழிக்காதுல, அதுக்காக அந்த மாதிரி சிஸ்டம் வச்சுருக்காங்க. ஓகே, நன்றி, பார்த்தமைக்கு நன்றி.